என்ன வேணும் பாப்பாவுக்கு?
போண்டா வேணுமாம்மா?
ம்.
போண்டா வாங்கிட்டு வந்தீங்களா?
போண்டா வேணுமா? இல்லை வேணுமா?
போண்டா வேணும்னு இப்போ அடம் பிடிக்கிறா.
ம்.
ஏன் வாங்கிட்டு வரலேன்னு கேட்குது இது.
வேறு நான் போண்டா எடுத்து
போண்டா வேணுமாம்மா? அப்பா போண்டா வாங்கிட்டு வந்தீங்களா? போண்டா வாங்க, எல்லாருமே போய் போண்டா சாப்பிடுவோம் வாங்க.
வா.
ம். அப்பாட்ட இங்கே பாருங்க, டிவி மேலே ஏறி கேட்குது பாருங்க. என்னம்மா என்ன வேணும்? என்ன வேணும்? என்ன வேணும்? பார்த்தீங்களா போண்டா கேட்குறது பார்த்தீங்களா? டிவி மேலே ஏறி யாராவது போண்டா சாப்பிடுவாங்களா? ஆ மீனுமா டிவி மேலே ஏறி போண்டா சாப்பிட்றது பார் பார். போண்டா சாப்பிடு மீனு குட்டி. ஏ சாமி இங்கே இருங்க, ரோசி குட்டி கீழே இருக்கிறா பாருங்க. அதை சாப்பிட்டு முடிக்கட்டுங்க. நீங்கள் கேட்குறதுக்கு முன்னாடி கொடுத்துட்றீங்க, அப்புறம் அது வந்ததையும் கேட்குது. இங்கே இருங்க, ரோசி குட்டி காமிக்கலாம். தங்கப்பிளா ரோசிமா சூடு ஆறிடுச்சு, அதுதான் கம்ப்ளைண்ட்டு. என்ன சாமி மறுபடியும் வேணுமா? கீழே இறங்கி வந்து சாப்பிட மாட்டேன் நீ. தட்டில் வச்சு அழகாக சாப்பிட்லாம். அப்போ அவ கொடுக்க வேண்டாம், எனக்கு கொடுப்பா. இப்போ நீ எனக்கு கொடு, ரோசி கொடுக்கண்டா. அங்கே பாருங்க, குட்டி புள்ள பார்க்கறத எனக்கு கொடுங்கப்பா. நீங்கள் மீன் மாவுக்கே அங்கே பாருங்க, வப்பு வப்புன்னு தான் சாப்பிடு. ஒரு போண்டா சாப்பிடுவாளுங்க டெய்லி கம்பல்சரி ஒரு போண்டா. இப்போ கேட்குறதும் இல்லை ஒன்றும் இல்லை, ஒரு போண்டா கம்பல்சரி வேணுங்கிறா. ஏன் மீனுமா ஒரு போண்டா வேணும்? அப்புறம் எல்லோரும் போண்டா மீனுன்னு வேறு கூப்பிட்டுருக்குறாங்க மீனுமாவை. கரெக்டாக இருக்கும் போண்டா மீனுன்னு கூப்பிட்டா. அந்த மாதிரி தான் பண்ணிகிட்டு இருக்குது. அங்கே பாருங்கள், ரோசி குட்டி அப்படி சேட்டையெல்லாம் பண்ண மாட்டா, கொடுத்தா சாப்பிடுவான். இங்கே பாருங்க, கொடுத்தா சாப்பிட்டுக்குவான். இப்போ மட்டும்தான் போண்டா வாங்கிட்டு வந்தீங்களா கதவை திறந்து திறக்காம அப்பா கொடுப்பா. அய்யோ அவளுக்கு போடுறாரே, எனக்கு வருமா டாடி? தட்டில் வைக்கிறதுக்கெல்லாம் நேரம் இல்லை. யாரும் எதுவும் நினச்சிக்காதீங்க, தட்டில் வைக்கிறதுக்கெல்லாம் நேரம் இல்லை. அவசரத்தில் மீனுமா டிவிலே உட்காந்து சாப்பிட்றா. மீனுமா ஃபேனெல்லாம் பாருங்கள், இதுதான் நடக்குது பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, அங்கே பாருங்க, சாப்பிட்ற இடத்த பார்த்தீங்களா? ஒரு போண்டா முழுசாக சாப்பிட்டு போட்டு தான் நகரவே செய்வாங்க. கவரை மடித்து வைக்கிறத பார்க்குறான். இங்கே பாருங்க, கவரை அவர் மடிச்சிட்டாரு, போதுன்னு கவர் மடிச்சிட்டாரு. கவர் மடித்து வைக்கிறதையும் பார்க்குது இது.
சாப்பிடு சாப்பிடு.
பாருங்க, அதுக்குள்ளே யாராவது வர்றாங்களா?
மீனுமா சாப்பிடு.
ரோசி இவ்வளோ நேரம் பார்த்தா. ரோசிமா சாப்பிட்டியாடி தங்கம்?
போதுமா?
எல்லாரும் இப்போ போண்டா சாப்பிட்டு பழகிட்டாங்க.
ஏன் உனக்கு வேணுமா?
போதுமா வேணுமா?
வேணுமா? ம்.
போண்டா வேணுமா சாமி உனக்கு? அச்சோ அச்சோ, அவ சாப்பிட்றலாமா? ம். போண்டா வேணும் டாடி கேளுங்க. போண்டா போண்டா. இப்போ தான் ஸ்கூல்லேருந்து குட்டி பாப்பா கூட்டிகிட்டு வந்தாருங்க. வரையில் போண்டா வாங்கிட்டு வந்திருக்காரு. அதை எப்படியோ அம்முனி கண்டுபிடிச்சிட்டா. கண்டுபிடிச்சிட்டா அத்தனை ரகலை. போண்டா சாப்பிட்றதுக்கு சண்டை. ஏசாமி மீண்டும் சந்திப்போம் சொல்லுங்கள். நான் போண்டா சாப்பிட்றேங்க. மீண்டும் இதெல்லாம் நீ தொடச்சி விடணும். பாருங்க டிவி பூரா என்ன. மீனுமா பாய் சொல்லிடுங்க. பாய் பாய் பாய்ங்க. மீண்டும் சந்திப்போம்ங்க.